இன்றைய காலகட்டத்தில் மாலைதீவின் சில நடவடிக்கைகள் இந்தியாவின் பாதுகாப்பில் சங்கடங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. பல குட்டித்தீவுகள் சேர்ந்த ஒரு நாடு மாலைதீவு. பல ஆண்டு காலமாக மாலைதீவிற்கு அரணாக காவலனாக இருந்ததே இந்தியாதான். ஆனாலும் இந்த மாலைதீவை இலகுவாக ஒரு காலத்தில் தன் காலடியில் விழ வைத்தவன் ராஜேந்திர சோழன். கன்னியாகுமரிக்கு தெற்கே பழங்காலத்தில் மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்ததாகவும் மாபெரும் கடற்கோளினால் மூழ்கிவிட்டது எனவும் சொல்லுவார்கள். இதையே லெமூரியா கண்டம் என்கிறார்கள். இந்த கண்டத்தின் அழிவிற்கு பின்னர் கடலில் தோன்றிய தீவு கூட்டங்களே மாலைதீவுகளாகும். சிதறி கிடக்கும் சிறிய சிறிய நிலப்பரப்புகள் பல. ஆகாய வெளியிலிருந்து பார்த்தால் மாலை போன்று தோற்றத்தை தரும். அந்த வசதிகள் அறிந்திராத காலத்திலும் இந்த தீவுகளின் அமைப்பை அறிந்த தமிழர்கள் அந்த தீவு கூட்டங்களுக்கு மாலை தீவுகள் என்ற பெயரை சூட்டினார்கள். காலம் செல்ல செல்ல மாலை தீவுகள் மாலத்தீவுகள் ஆயின. இங்கிலீஷ்காரர்கள் வந்து மால்டீவ்ஸ் ஆக்கினார்கள். ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனின் மகன், தந்தையை விஞ்சி நின்ற வீராதி வீரன். சோழனுக்கும் மாலைத்தீவுகளுக்கும் என்ன சம்பந்தம்? மன்னர் காலத்தில் அரச குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பயன்படுத்தும் குலச்சின்னங்கள் இருந்தன. இவற்றில் முக்கியமானதுதான் மணிமகுடம். ஒரு நாட்டின் அரசராக அரசாசனத்தில் ஏறும் போது தமது பரம்பரை குலச்சின்னமாக மணிமகுடத்தை தலையில் சூட்டியபடிதான் பதவியேற்பது வழக்கம். பரம்பரை பரம்பரையாக பயன்படுத்துவதால் இந்த மணிமகுடத்திற்கு தனி மரியாதையும். இந்த மணிமகுட முறை எல்லா அரசர்களிடமும் இருந்திருக்கின்றது. படைபலம் மிக்க அரசர்கள் தமது அரண்மனையிலேயே பாதுகாப்பாக அந்த மணிமகுடத்தை வைப்பது வழக்கம். அடிக்கடி போரை சந்திக்கும் மன்னர்கள் தமது மணிமகுடம் எதிரி மன்னர்களிடம் பறிபோகக்கூடாது என நட்பு நாடு ஒன்றில் பாதுகாப்பாக மறைத்து வைப்பது வழக்கம். இந்த மணிமகுட பழக்க வழக்கம் மாலைதீவு ராஜேந்திர சோழன் தொடர்பு என்ன? மதுரையில் மாபெரும் சண்டை நடக்கின்றது. சோழ மன்னர் பராந்தகனுக்கும் மதுரை மாமன்னராக இருந்த மூன்றாம் ராஜசிம்ம பாண்டியனுக்கும் இடையில் உக்கிர போராக இடம்பெறுகின்றது. மூன்றாம் ராஜசிம்ம பாண்டியன் போரில் தோற்று ஓடுகின்றான். தமது குலச்சின்னங்களை இலங்கை மன்னரிடம் அடைக்கலமாக கொடுக்கின்றான். அதை அறிந்த ராஜேந்திர சோழன் எண்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கையிலிருந்து அந்த மணிமகுடத்தை மீட்டார். அப்படித்தான் சோழர்களின் படையெடுப்புகளுக்கு பயந்து சேர மன்னர்கள் தங்கள் மணிமகுடங்கள் உட்பட குலச்சின்னங்களை நடுக்கடலில் உள்ள மாலைத்தீவுகளில் பாதுகாப்பாக வைத்தார்கள். ஆரம்ப காலத்தில் கடலில் தோன்றிய இந்த தீவு கூட்டங்களை முன்னீர் பழந்தீவு பன்னீராயிரம் என்று அழைத்தார்கள். சோழர்களின் கல்வெட்டுக்கள் செப்பேடுகளில் இந்த பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சேர நாட்டின் மீது சோழர்கள் பல முறை போர் தொடுத்தும் சேரர்களது மணிமகுடங்கள் குலச்சின்னங்களை கைப்பற்றியது இல்லை. தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. ஆனால் புலனாய்வில் தனித்துவமான ராஜேந்திர சோழனுக்கு தகவல் வருகின்றது. சேரர்கள் தமது மணிமகுடத்தை முன்னீர் பழந்தீவு எனும் மாலைதீவில் பத்திரப்படுத்தி வைத்துள்ளார்கள் என்பதே அச்செய்தி. ஏற்கனவே தந்தை ராஜராஜனுடன் முன்னீர் பழந்தீவிற்கு படையெடுத்துச் சென்ற அனுபவம் ராஜேந்திரனுக்கு இருந்தமையால் தனது தலைமையில் படை திரட்டி கடலில் நீண்ட தூரம் சென்று முன்னீர் பழந்தீவு எனும் மாலைதீவில் இறங்குகின்றான். ராஜேந்திர சோழனின் தரமான திட்டப்படி போரில் வெற்றி பெறுகின்றான். அந்த தீவில் மறைக்கப்பட்டிருந்த சேரர்களின் சிவப்பு ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட மாலை மணிமகுடம் என்பவரை கைப்பற்றுகின்றான். இந்த தகவல் ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்தியில் எழுதப்பட்டிருப்பதையும் காணலாம். எரிபடை கேரளம் முறைமையின் சூடும் குலதனமாகிய பலர் புகழ் முடியும் செங்கதிர் மாலையும் சங்கதிர் வேலை தொல்பெருங்காவல் பல் பழந்தீவு என்பதுதான் மெய்கீர்த்தி வாசகம். முன்னீர் பழந்தீவு போர் ராஜேந்திர சோழனின் ஆட்சியின் ஐந்தாவது ஆண்டு இறுதியில் அல்லது ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் இடம்பெற்றிருக்கலாம் என ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். முன்னீர் பழந்தீவு எனும் மாலைத்தீவிற்கு சென்று வெற்றி பெற்ற சோழனின் கண்களில் லட்சத்தீவுகள் தென்படுகின்றது. கடல் வணிகத்தில் லட்சத்தீவுகள் முக்கியம் பெற்றிருப்பதை ராஜேந்திர சோழன் அறிகிறார். லட்சத்தீவுகளை கைப்பற்றினால் மேற்கத்திய நாடுகளுடன் நடைபெறும் வர்த்தகத்தில் ஆதிக்கம் செலுத்தலாம் என்பதே ராஜேந்திர சோழனின் கணிப்பு. இந்த லட்சத்தீவுகள் சாந்திமத்தீவு என அப்போது அழைக்கப்பட்டது. இன்னொரு காணொலியில் சாந்திமத்தீவு நோக்கி படையெடுப்போம்.